நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் வாழ்க்கையில் பிறப்பு இறப்பு அப்படிங்கிற ஒரு பெரிய சுழலுக்குள்ளே சுழண்டுக்கிட்டே இருக்கோம். ஆனால் இந்த பிறப்பு இறப்பு ஏன் நடக்கு, இதற்குள்ளே நம்ம வாழ்க்கையினுடைய நோக்கம் என்ன, நான்கிற ஒரு தன்மை என்ன, எனக்கும் இந்த வாழ்க்கைக்கும் என்ன தொடர்பு, இந்த வாழ்க்கையிலிருந்து எனக்கு என்ன கிடைக்க இருக்கிறது அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி எல்லார் மனதிலுமே இருக்கும். ஏன் இந்த உலகத்தில் வந்து பிறந்து இன்பத்தையும் துன்பத்தையும் அனுபவிக்க வேண்டியது இருக்குது, எதனால் நடக்கு, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு அடிப்படை காரணம் என்ன அப்படிங்கிற ஒரு தேடல் நமக்குள்ளே தொடர்ந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த தேடலை இந்த தேடலினுடைய ஒரு முடிவாகத்தான் ஆன்மீகம் பேசுகிறது. ஆன்மீகம் என்பது உள்ளார்ந்த தேடுதல். இந்த வாழ்க்கைக்கும் இந்த பிறப்பிற்கும் நிகழப்போகிற அடுத்த இறப்பிற்கும் என்ன காரணம், இந்த உடல் ஏன் என்ன செய்கிறது, இந்த உடலுக்கும் மனதிற்கும் என்ன தொடர்பு, அதன் மூலம் எப்படி இந்த வாழ்க்கை அடுத்தடுத்து உருவாகிக்கிட்டே இருக்குது, இதில் ஏன் இன்பமும் துன்பமும் மாறி மாறி வருகிறது அப்படிங்கிற ஒரு நீண்ட நெடிய உள்ளார்ந்த ஒரு பயணம்தான் ஆன்மீகம். இந்த ஆன்மீகம் இரண்டு பெரும் பிரிவுகளை கொண்டிருக்கிறது. ஆன்மீகம் என்று சொன்னால் நமக்கு இறை இயல், இன்னொன்று தத்துவவியல், இந்த ரெண்டு பெரும் பிரிவுகள் இருக்கும். இறையியல் என்பது நாம் வழிபடுகின்ற பெருந்தெய்வம், இல்லை என்றால் சிறு தெய்வம், உங்களுடைய குலதெய்வம், இதில் இருக்கக்கூடிய வழிபாட்டு முறை, அதற்கப்புறம் அதற்கான மந்திரங்கள், திருவிழாக்கள், ஒவ்வொரு நாளும் ஏற்படுகின்ற வழிபாட்டு முறை, நீங்கள் அதற்கு படைக்கின்ற உணவு முறை, இது எல்லாம் சேர்ந்தது தான் இறையியல். இறையியலில் உங்களுடைய வாழ்க்கையோடு நெருங்கி இருக்கக்கூடிய ஒரு இறையை நீங்கள் வழிபடுகின்றீர்கள். வேறு வேறு மதமாகவும் இருக்கும், பெருந்தெய்வம் சிறு தெய்வம், இப்படி பல கட்டமைப்புகளில் இது இருக்கும். இதுதான் இறையியல். தத்துவவியல் என்பது முற்றிலும் மாறுபட்டது. இது ஆன்மா பற்றியும் கடவுள் பற்றியும் உலகம் பற்றியும், நான் யார், நான் ஏன் பிறந்தேன், இந்த உலக வாழ்க்கைக்கும் எனக்கும் என்ன தொடர்பு, என்னை இயக்குவது யார், மனதிற்கும் உடலுக்கும் என்ன தொடர்பு, இந்த வாழ்க்கையில் அடுத்து என்ன நிகழப்போகிறது அப்படிங்கிற உள்ளார்ந்த தேடுதலை தேடிக்கொண்டே இருப்பது. இதுதான் தத்துவவியலினுடைய மையம். தத்துவவியல் தனித்து இருக்கக்கூடியது. அது இறையியலோடு சேர்ந்து இருக்குமான சேர்ந்துலாம் இருப்பதில்லை. இது தனித்த தன்னிச்சையாக இருக்கக்கூடியது. பல தத்துவ அறிஞர்கள், தத்துவ குருமார்கள் இந்த உலகில் உலக வாழ்க்கை பற்றியும் உயிர்கள் பற்றியும் பேசிக்கொண்டே வருகின்றன. ஆக ஆன்மீகம் என்பது ஒரு தேடல். அந்த தேடலில் இறையியலும் இருக்கும், தத்துவவியலும் இருக்கும். இந்த இரண்டும் பற்றிய ஒரு நீண்ட நெடிய பயணம்தான் ஆன்மீகம். என்றும் உங்கள் பேராதரவோடு என் பயணம் தொடரும்.